கனமழை உறுதியாக பதிவாகும் எந்த தேதியில அப்படின்னு சொல்லி நீங்க மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. நண்பர்களே, நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ளுங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடனும் ஒரு சில மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே காணப்படும். நமக்கு பொறுத்தவரை எந்த விதமான ரெட் அலர்ட்டோ அல்லது அதி கனமழையோ கொடுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. நிச்சயமாக மழையும் அந்த அளவிற்கு பெய்ய போகிறதும் இல்லை. ஒரு 2 மாவட்டங்களில் மட்டும்தான் அதிக அளவு நமக்கு மழை பொறுத்தவரை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். காற்றுடைய வேகம், மழை தீவிரம் எல்லாமே அந்த ஒரு 2 மாவட்டங்களில் மட்டுமே தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. மற்றபடி மற்ற மாவட்டத்தினுடைய வானிலை நிலவரத்தை முழுமையாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் என பல பகுதிகள் நம்ம பார்க்க தான் போகிறோம். ஏன்னா எல்லா இடத்துலையுமே நமக்கு ஒரே நேரங்களில் மழை தீவிரமாகுமானா கண்டிப்பாக கிடையாது. இப்போ உதாரணமாக நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், நீலகிரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா கோத்தகிரி, குன்னூர், அவலாஞ்சி பகுதிகள், உதகமண்டலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பல இடங்களிலும் நமக்கு பரவலாக நமக்கு மழை பெய்து வருகிறது. கனமழையும் கொட்டி தீர்த்திருக்கு. காற்றுடைய வேகமும் அந்த இடங்கள்ல அதிகமாக நமக்கு வந்து பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். அடுத்தபடியாக நம்ம கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக நமக்கு கனமழையும் பெய்து வருது. அதில் குறிப்பாக வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் போன்ற மலை பகுதிகளிலும் கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. அப்போ நமக்கு நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த 2 மாவட்டங்களில் மட்டுமே இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் சற்று அதிகமாக இருக்குமே தவிர மற்ற மாவட்டங்களில் அதிக அளவு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆகவே நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் காற்றுடைய வேகம் அதிகரிக்கும். தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் பலத்த காற்று வீச வாய்ப்பு இருக்கு. அடுத்து வரும் நாட்களிலும் இந்த தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக காற்றுடைய வேகமும் அதிகரித்து காணப்படும். ஆகவே ரொம்ப கவனமாகவும் உஷாராக இருந்துக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் மழையும் ஒரு பக்கம் தீவிரமாக இருக்கும். அதே சமயங்களில் காற்றுடைய வேகமும் அதிகரித்து காணப்படும். மற்றபடி வட தமிழக உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள், டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டுமே அந்த லேசானது சாரல் மழையோ அல்லது மிதமான மழை மட்டும் அதிகபட்சமாக எதிர்பாருங்க. மிக கனமழை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்பு நிச்சயமா இல்லை. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் மழை பகுதியாக சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை அவ்வப்போது இரவு நேரங்களில் நம்ம எதிர்பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து கடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் இடைவெளி விட்டு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடனும் பகல் நேரங்களில் லேசான வெயில் வர தொடங்கினாலும் மீண்டுமாக நமக்கு மழை வாய்ப்புகள் எப்போது அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய மாவட்டங்கள், அதுக்கப்புறம் மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் மழை பகுதியாகவே கனமழையானது பதிவாகக்கூடும் நண்பர்களே. ஆகவே இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது வந்து ஜூலை இறுதி மற்றும் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் மறுபடியும் நமக்கு கனமழைக்கான வாய்ப்பு கடலோர மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் பதிவாக போகுது. தற்போதைக்கு நமக்கு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப குறைவு தான்.
ஏன்னா நம்ம அருகாமையில் இருக்கக்கூடிய மாநிலங்களில் நல்ல மழை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. கர்நாடகா, கேரளா பகுதிகள், தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா என பல்வேறு பகுதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழை கிடைத்தாலும் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் லேசானது முதல் மிதமான மழை தான். காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் அதில் உருவாகி இருந்தாலுமே கூட தமிழ்நாட்டில் நேரடியாக கரையை கடக்காதன் காரணமாக நமக்கு வந்து லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே மிஞ்சியது. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவே இருக்கும். தற்போதைக்கு அதிக அளவில் நமக்கு மழை பொழிவு எங்கும் கிடையாது. ஒரு 2 மாவட்டங்கள் நம்ம சொன்னது போல் நீலகிரி மற்றும் கோவையில் மட்டும் விட்டு விட்டு அவ்வப்போது மழை கிடைக்கும். அதுவும் மலை பகுதிகளில் தான் நல்ல ஒரு தீவிரமான மழையும் நம்ம எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்கள்.